இனி அடுத்ததாக ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம்.
மாநில அரசின் அனுமதி இல்லாமலேயே CBSE பள்ளிகளை தொடங்கிக் கொள்ள மத்திய இடைநிலை கல்வி வாரியம் அனுமதி அளித்துள்ளது. CBSE பள்ளிகள் தொடங்க மாநில அரசின் தடையில்லா சான்று தேவை என்ற நடைமுறை இருந்து வந்தது. இந்நிலையில் மாநில அரசின் அனுமதி இல்லாமலேயே இனி CBSE பள்ளிகளை தொடங்கும் வகையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி தனியார் CBSE பள்ளி தொடங்க அனுமதி கோரி மாநில அரசின் தடையில்லா சான்றை முதலில் பெறாமல் நேரடியாக மத்திய அரசிடம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பம் செய்யும் பள்ளிக்கு அங்கீகாரம் கொடுப்பதில் ஆட்சேபம் உள்ளதா என மாநில கல்வித்துறையிடம் மத்திய அரசு கருத்து கேட்கும். 30 நாட்களுக்குள் ஆட்சேபனை தெரிவிக்காத பட்சத்தில் மாநில அரசுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கருதப்படும். பின்னர் விண்ணப்பிக்கும் பள்ளிக்கு இணைப்பு வழங்குவதற்கு பரிசீலிக்கப்பட்ட அனுமதி வழங்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தனியார் CBSE பள்ளிகளுக்கு தடையில்லா சான்று வழங்கும் மாநில அரசின் அதிகாரத்தை மத்திய அரசு பறித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் 27ஆம் தேதி மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வரும் 26ஆம் தேதி வரை பொதுவாக வறண்ட வானிலை நிலவும் என்றும் 23ஆம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை வேளையில் பொதுவாக லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 32 டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வரும் 27ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அட, வரி வசூலிக்க இப்படியுமா நடந்து கொள்வாங்க என்று நினைக்கும் அளவுக்கு புதிய பாணியை கையில் எடுத்துள்ளது தஞ்சை மாநகராட்சி நிர்வாகம். தஞ்சை ரயில் நிலையம் அருகே தனியார் வணிக வளாகம் செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக இந்த வளாகத்திற்கு கட்டிட வரி செலுத்தவில்லை என கூறப்படுகிறது. பலமுறை வலியுறுத்தியும் அலட்சியம் காட்டியதால் மாநகராட்சி ஊழியர்கள் அந்த வணிக வளாகத்தின் குறுக்கே குப்பை வண்டியை நிறுத்தினர். வளாகத்தின் மறுபக்கத்தில் வெளியே இருந்து கொண்டு வந்த குப்பையை கொட்டினர். துர்நாற்றம் வீசியதாலும் வாகனம் குறுக்கே நிறுத்தப்பட்டதாலும் வணிக வளாகத்திற்குள் செல்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இதனைத் தொடர்ந்து வணிக வளாக ஊழியர்கள் உடனடியாக மாநகராட்சி அலுவலகத்திற்கு சென்று 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினர். மீதமுள்ள தொகையை விரைவில் செலுத்துவதாக உத்தரவாதம் அளித்த நிலையில் குப்பைகளை மாநகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தினர்.
திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே அரசு பேருந்தில் இருந்து பள்ளி மாணவி தவறி விழுந்த சம்பவத்தில் நடத்துனர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த மகாலிங்கம் என்பவரது 13 வயது மகள் சுகந்தி முன்னவாழ்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். பள்ளி முடிந்து வீடு திரும்புவதற்காக வழக்கம் போல அரசு பேருந்தில் ஏறிய சுகந்தி கிருஷ்ணாபுரம் நிறுத்தத்தை நெருங்கிய போது இறங்குவதற்காக படிக்கட்டின் அருகே நின்றுள்ளார். அப்போது பேருந்து வேகமாக சென்றதாக கூறப்படும் நிலையில் கால் தடுமாறி மாணவி பேருந்தில் இருந்து வெளியே விழுந்தார். இதில் மாணவியின் தலை மற்றும் வலது கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. மாணவி தவறி விழுந்த விவகாரத்தில் அலட்சியமாக செயல்பட்டதாக கூறி பேருந்தின் நடத்துனர் சுரேஷ்குமாரை பணியிடை நீக்கம் செய்து அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் உத்தரவிட்டுள்ளார். ஒப்பந்ததாரரிடம் 18,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற பழனி கோவில் தலைமை அலுவலக பொறியாளரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்தனர். பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு திண்டுக்கல், கன்னிவாடி, ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் மண்டபம் மற்றும் சத்திரங்கள் கட்டப்பட்டுள்ளன. அதன்படி ஒட்டன்சத்திரத்தில் உள்ள மண்டபத்தை புனரமைத்து மேல் மாடியுடன் கட்ட கோவில் நிர்வாகம் சார்பில் 71 லட்சம் ரூபாய் மதிப்பில் டெண்டர் கோரப்பட்டுள்ளது. ஒப்பந்ததாரர் செந்தில்குமார் என்பவர் டெண்டரை எடுத்து பணிகளை நடத்தியுள்ளார். டெண்டருக்கான தொகை 50 லட்சம் ரூபாயை 2 தவணையாக ஒப்பந்ததாரர் பெற்றுள்ளார். இந்நிலையில் கடைசி தவணையான 21 லட்சம் ரூபாயை வழங்க 18,000 ரூபாய் லஞ்சம் வேண்டும் என தலைமை அலுவலக பொறியாளர் பிரேம்குமார் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து ஒப்பந்ததாரர் செந்தில்குமார் திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் அளித்தார். ரசாயனம் தடவிய நோட்டுகளை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அழைத்த நிலையில் அதை பெற்றுக்கொண்ட பொறியாளர் பிரேம்குமார் கைது செய்யப்பட்டார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆண்டு விழா கூட்டத்தை நடத்த இன்னும் செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை தரப்பில் அனுமதி வழங்கப்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. விஜயின் தவெக ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை வரும் 26ஆம் தேதி நடத்த ஏற்பாடு நடந்து வருகிறது. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரியில் கூட்டம் நடைபெறவுள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பாதுகாப்பு உள்ளிட்ட ஏற்பாடுகளை பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆய்வு செய்தார். அப்போது தமிழக பாஜக மகளிரணி பொறுப்பாளரான நடிகை ரஞ்சனி ஆனந்தை சந்தித்து பேசினார். இதனிடையே செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அனுமதி மற்றும் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டி தவெகவினர் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகி MS Balaji தலைமையில் மனு அளித்த தகவல் வெளியாகியுள்ளது. மனுவில் ஆண்டு விழா மட்டுமே நடைபெறவுள்ளதால் அதற்கு மட்டுமே அனுமதி அளிக்க வேண்டும் எனவும், காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடக்கும் கூட்டத்தில் 2000 முதல் 3000 நபர்கள் வரை பங்கேற்க இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கூட்டத்துக்கான அனுமதி இன்னும் வழங்கப்படவில்லை என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 25 மாவட்டங்களுக்கு இன்னும் மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்படாத காரணத்தால் தவெக பொதுக்குழு கூட்டம் தள்ளி போகிறது.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜயலட்சுமியை மிரட்டி புகாரை வாபஸ் பெற வைத்துள்ளதாக உயர்நீதிமன்ற தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செய்ததாக நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரின் அடிப்படையில் பதியப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி சீமான் தாக்கல் செய்திருந்த மனுவை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்திருந்தது. அந்த தீர்ப்பின் விவரம் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி திருமணம் செய்து கொள்வதாக கூறி விஜயலட்சுமியை சீமான் பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் 6-7 முறை கருக்கலைப்பு செய்துள்ளதாகவும் புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதி இளந்திரையன் தெரிவித்துள்ளார். விஜயலட்சுமியிடம் சீமான் பெருந்தொகையை பெற்றிருப்பதாகவும் புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மிரட்டல் காரணமாகவே சீமான் மீது அளித்த புகாரை விஜயலட்சுமி திரும்ப பெற்றுள்ளார் என்றும் நீதிபதி கூறியுள்ளார். பாலியல் வன்கொடுமை புகார் தீவிரமானது என்பதால் அப்புகாரை தன்னிச்சையாக திரும்ப பெற முடியாது என நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். சீமான் மீது விஜயலட்சுமி தெரிவித்த புகார்கள் அவர் அளித்த வாக்குமூலத்தின் மூலம் உறுதியாகிறது எனவும் தீர்ப்பில் நீதிபதி இளந்திரையன் கூறியுள்ளார்.
மாமியார் மருமகள் இடையேயான சண்டை வழக்கமான ஒன்றுதான். ஆனால் மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் நீதிமன்ற வளாகத்திலேயே மாமியார் மருமகள் மற்றும் உறவினர்கள் குடுமிப்புடி சண்டையிட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குடும்ப பிரச்சினை தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்காக வந்த மாமியார் மருமகள் இடையே திடீரென வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றவே இரு குடும்பத்தாரும் நீதிமன்ற வளாகம் என்று கூட பாராமல் ஒருவரை ஒருவர் பலமாக தாக்கிக் கொண்டனர். இதில் சோகம் என்னவென்றால் அங்கிருந்த காவலர்களும் வழக்கறிஞர்களும் அவர்களை சமாதானம் செய்யாமல் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்ததுதான். இறுதியாக சர்க்கார்வாடா காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அவர்களை சமாதானம் செய்து வைத்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர்.
கும்பகோணத்தில் பொதுமக்கள் சாலையில் நடந்து செல்லவே அச்சப்படக்கூடிய வகையில் சிறுவனை நாய்கள் துரத்தக்கூடிய காட்சிகளே இவை. மேல காவிரியில் திருநாய்கள் அதிகளவில் சுற்றித் திரிவதாகவும் அவை சாலையில் செல்வோரை துரத்திச் சென்று கடிப்பதை வாடிக்கையாக கொண்டிருப்பதாகவும் அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் வீட்டிலிருந்து வெளியே வந்த சிறுவன் ஒருவனை 3 திருநாய்கள் துரத்திச் சென்ற பதபதைக்கு வைக்கக்கூடிய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது மட்டுமின்றி வீட்டில் வளர்க்கக்கூடிய கோழியை சுவர் ஏறி குதித்து திருநாய் ஒன்று வேட்டையாடி சென்ற காட்சி பொதுமக்களிடையே அச்சத்தை அதிகரித்துள்ளது.
இதனால் மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய திருநாய்களை பிடிக்க கும்பகோணம் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
கொடைக்கானல் பேருந்து நிலைய பணிமனை அருகே உலாவிய காட்டெருமைகள் சண்டையிட்டுக் கொண்ட காட்சிதான் இது. கொடைக்கானல் மலைப்பகுதியில் வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டெருமைகள் நகரில் உலாவுவதும் குடியிருப்பு பகுதிகளில் முகாமிடுவதும் வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் பேருந்து நிலைய வளாகத்திற்குள் புகுந்த காட்டெருமைகள் கூட்டம் பேருந்து பணிமனைக்குள் சென்றது. அங்கு இரண்டு காட்டெருமைகள் ஒன்றோடு ஒன்றாக சண்டையிட்ட போது பணிமனை நுழைவு வாயிலின் இரும்பு கதவினை இடித்து தள்ளியது. காட்டெருமைகளின் மூர்க்கத்தனத்தை கண்டு பொதுமக்கள் அச்சத்தில் விலகி சென்றனர். தகவலறிந்து வந்த வனத்துறையினர் காட்டெருமைகளை அருகே உள்ள வனப்பகுதியில் விரட்டினர்.
சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் லீக் ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தானை 107 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா அபார வெற்றி பெற்றுள்ளது. 9வது சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டி பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெறுகிறது. கராச்சியில் நடைபெற்ற மூன்றாவது லீக் ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதின. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா பேட்டிங்கை தொடங்கியது. தொடக்க வீரரான டோனி ஜி ஜோர்ஜி 11 ரன்களில் அவுட் ஆனாலும் ரியான் ரிக்கல்டன் உடன் ஜோடி சேர்ந்த பவுமா 58 ரன்களும் ரிக்கல்டன் 103 ரன்களும் குவித்தனர். 50 ஓவர்கள் முடிவில் தென்னாப்பிரிக்க அணி 6 விக்கெட்டுகளை இழந்து 315 ரன்கள் குவித்தது. 316 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் வீரர்கள் தென்னாப்பிரிக்காவின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் விக்கெட்டுகளை இழந்தனர். இதனால் ஆப்கானிஸ்தான் அணி 43.3 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 208 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அதிகபட்சமாக ரஹமது ஷா 90 ரன்கள் எடுத்தார். இதன் மூலமாக 107 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா அபார வெற்றி பெற்றது.
I do solemnly swear
I, Kashyap Pramod Patel, do solemnly swear
that I will support and defend the Constitution of the United States.
that I will support and defend the Constitution of the United States.
அமெரிக்க மத்திய புலனாய்வு அமைப்பான FBIயின் இயக்குநராக இந்திய வம்சவாளியான காஷ் பட்டேல் பகவத்கீதை மீது சத்தியம் செய்து பதவியேற்றுக் கொண்ட காட்சிதான் இது. 45 வயதான காஷ் பட்டேலை FBIயின் இயக்குநராக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தேர்வு செய்தார். செனட் சபையில் நடந்த வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து இந்துக்களின் புனித நூலான பகவத்கீதை மீது சத்தியம் செய்தபடி FBI இயக்குநராக காஷ் பட்டேல் பதவியேற்றுக் கொண்டார்.
Discharge the duties of the office on which I am about to enter.
Discharge the duties of the office of which I am about to enter.
So help me God.
So help me God.
இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய காஷ் பட்டேல், உலகின் மிகப்பெரிய நாட்டின் சட்ட அமலாக்க முகமைக்கு தலைமை தாங்கவிருக்கும் முதல் தலைமுறை இந்தியருடன் நீங்கள் பேசுகிறீர்கள் என தெரிவித்தார். FBIக்கு உள்ளேயும் அதற்கு வெளியேயும் பொறுப்புடன் செயல்படுவேன் என உறுதியளித்துள்ளார்.
சீனாவில் 2025ஆம் ஆண்டுக்கான உலக டெவலப்பர் மாநாடு கோலாகலமாக தொடங்கியுள்ளது. ஷாங்காயில் 3 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் உலகம் முழுவதிலும் இருந்து 100க்கும் மேற்பட்ட டெவலப்பர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் யூனிட்ரி ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த மனித உருவ ரோபோ ஒரு ரோபோ நாயுடன் நடந்து சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் பார்வைக்காக வைக்கப்பட்ட பல்வேறு குட்டி ரோபோக்களுடன் குட்டி சார்பமாக விளையாடினர். இளம் டெவலப்பர்களை உருவாக்கும் நோக்கில் ஷாங்காய் AI தொழிற்சங்கம் சார்பில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இருமொழிக் கொள்கையில் என்ன அரசியல் உள்ளது என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பிய நிலையில் மூன்றாவதாக ஒரு மொழியை கற்பதில் என்ன தவறு என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வினவியுள்ளார்.
இந்த வருஷம் வந்து NEP ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்பொழுது எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல.
ஒரு மொழியை கற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு அந்த மொழி மேல பற்றுதல், எப்படி தமிழ் மொழியை அதிக பேர் விரும்புகிறார்களோ அதுபோல இன்னொரு மொழியை நாம் விரும்புவதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு மொழியை கூடுதலாக கற்றுக்கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது?
மொழிக்காக உயிரையே விட்டுருவீங்களான்னா விட்டுருக்காங்க தமிழ்நாட்டில். அந்த மாதிரி விஷயத்தோட விளையாடாதீங்க. நீங்க பச்சை பிள்ளைக்கு கூட தெரியும், தமிழனுக்கு தெரியாதா தனக்கு எந்த மொழி வேண்டும் எந்த மொழி தேவை என்பதை முடிவு செய்யும் அறிவு தமிழனுக்கு உண்டு.